உலகமே உற்று நோக்கும் ஜனாதிபதியாகவும் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாகவும் தேர்வாகியுள்ள Donald Trump ஒரு ஆடம்பர பிரியர் என நம் எல்லோருக்கும் தெரியும். அவரின் ஆடம்பரத்தின் அடையாளமாக ஒரு பிரைவேட் ஜெட் விமானத்தை பயன்படுத்துவது நம்மில் பலர் அறிந்த விடயமே. அந்த ஜெட் விமானத்தில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்னென்ன என்பதைதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையின் அடையாளமாகவும் தன்னுடைய கௌரவத்தின் அடையாளமாகவும் அவருடைய விமானத்தை பார்க்கிறார். அதனால் அவருடைய விமானத்திற்கு Trump ஏர் ஃபோர்ஸ் ஒன் என பெயரிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு Trump ஷட்டில் என ஒரு விமான சேவை நிறுவனத்தை ஆரம்பித்த Trump அந்த நிறுவனம் நான்கு வருடங்களாக நட்டத்தில் இயங்கியதை தொடர்ந்து அவ்நிறுவனத்தை அவர் விற்பனை செய்தார். அதன் பின் தன்னுடைய சொந்த பாவனைக்காக boeing seven two seven விமானத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு வாங்கினார். மூன்று என்ஜின்களை கொண்ட இந்த விமானம் அக்டோபர் காலத்தில் மிகவும் பிரபல்யமாகவும் அதிக பாதுகாப்பு கொண்டதாகவும் இருந்த அதன் மார்க்கெட் சரிய ஆரம்பித்ததும் இப்போது பயன்படுத்தும் boeing seven five seven விமானத்தை இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வாங்கினார். மைக்ரோசாஃப்ட் கோஃபவுண்டர் பால் அலின்ஸ் அவர்களிடம் இருந்த boeing seven five seven விமானத்தை நூறு மில்லியன் டாலருக்கு வாங்கிய Trump அந்த விமானத்தை முழுமையாக தனது அடையாளமாக மாற்றும் வேலையை ஆரம்பித்தார். விமானத்திற்குள் விசாலமான படுக்கையறை, பிரத்யேகமான பொழுதுபோக்கு அமைப்புகள், உணவு அருந்த தனி பகுதி, மாஸ்டர் குளியலறை என ஒரு ஆடம்பர விமானமாக அதை மாற்றினார். அதோடு நின்றுவிடாது இவற்றிற்கெல்லாம் தனித்துவம் வேண்டும் என கருதிய அவர் விமானம் முழுவதும் தங்க முலாம் பூச உத்தரவிட்டார். சீர் பெல்ட், வாஸ் பேசின், மேசைகள், கதவின் பிடிகள் என எங்கெல்லாம் தங்க முலாம் பூச முடியுமோ அங்கெல்லாம் இருபத்தி நான்கு கரட் தங்க முலாம் பூசி தன் விமானத்தை தன்னுடைய கௌரவத்தின் அடையாளமாகவே மாற்றினார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இன்று வரை Donald Trump விமானத்தை உலகமே வியந்து பார்ப்பதற்கான காரணம் இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். முதல் தடவையாக Donald Trump ஜனாதிபதியான பின் அவருடைய விமானத்தை Trump ஃபோர்ஸஸ் ஒன் என அடையாளப்படுத்த ஆரம்பித்தார். அப்பெயர் இன்று வரை அப்படியே தொடர்கிறது. இவருடைய விமானம் ஏதாவது ஒரு விமான நிலையத்தில் தரையிறங்க போகிறது என தகவல் கசிந்தால் போதும் அங்குள்ள விமான பொழுதுபோக்காளர்கள் கமராவை தூக்கிக் கொண்டு படம் பிடிக்க சென்று விடுவார்கள்.
உங்களுக்கு விமானங்கள் பிடிக்குமா? விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Viansha planespotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.